Guys, இன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு. Vijay Sethupathy அவர்கள் தரமான ஒரு சம்பவம் கொடுக்க போறாரு. அதாவது பாத்தீங்கன்னா எல்லோ கார்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா யாரோ ஒருத்தர் வாங்க போறாங்க, அது மட்டும் ஷுவர். ஏன்னா அவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சு இந்த ஃபர்ஸ்ட் வீக்ல. இந்த முதல் வாரம் Bigg Bossலயே நிறைய சம்பவங்கள் வந்து பண்ணியிருக்காங்க நம்ம ஆட்களை. அதுக்காக பாத்தீங்கன்னா கண்டிப்பா எல்லோ கார்டு கொடுக்கலாம், அந்த ரேஞ்சுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. சோ ஃபர்ஸ்ட் சம்பவம் யாரு பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள். சோ கமருதீன் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா பிசிக்கலாவே நம்ம திவாகர் அவரை தள்ளி விட்டுருக்காங்க. சண்டை போட்டது, வாயை விட்டது தப்பு, அதுவும் இல்லாம புஷ் பண்ணது அதோட தப்பு. இந்த மாதிரி மேல ஒருத்தர் கையை வைக்க கூடாது. அவங்களும் பாத்தீங்கன்னா ரெட் கார்டே கொடுத்து வெளியே அனுப்பலாம். பட் இது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசா அடிக்க பிறகு போல, ஆனா கிட்ட வந்ததெல்லாம் தள்ளி விட்டாரு. இதுக்காகவே கமருதீனுக்கு ஒரு எல்லோ கார்டே கொடுக்கலாம். சோ இன்னைக்கு தெரிஞ்சிடும் எல்லோ கார்டா இல்ல கிரீன் கார்டா என்னன்றது. நெக்ஸ்ட் எல்லோ கார்டு வேறான்னு பாத்தீங்கன்னா நம்ம எஃப்ஜே. எஃப்ஜே பாத்தீங்கன்னா அடிக்கிறதுக்கு கையை ஓங்கி இருப்பாரு திவாகர் அகைன் அவர்கிட்டயே. அண்ட் நான் வெட்டிடுவேன்டா அப்படின்னு சொல்லிப்பாரு. சோ இந்த மாதிரி வெட்டிடுவேன், கொன்னுடுவேன், குத்திடுவேன் அப்படிலாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ஒருத்தரை பார்த்து சொல்லும் போது அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். அகைன் அவருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Vijay Sethupathy அவர்கள் எல்லோ கார்டு கொடுத்ததுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது ரெண்டும் சம்பவம் பாத்தீங்கன்னா ஒரே டைம்ல நடந்து முடிஞ்சது. அது ஒருத்தர் திவாகருக்கே நடந்தது. கமருதீன் கொடுத்த அந்த சூப்பர்வைசர் ஜாப், தண்ணி பிடிக்கிற வேலை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவரு விட்டுட்டாரு. அஞ்சு தடவை வந்து பாத்தீங்கன்னா மிஸ் பண்ணிருப்பாரு, தூங்கியிருப்பாரு. வேற யாரும் அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டு போய் தூங்கினாலும் பரவாயில்ல, அப்பாயின்மெண்ட் பண்ணாமலே போய் தூங்கிருப்பாரு. அதை பத்தி Vijay Sethupathy அவர்கள் இன்னைக்கு கிழி கிழி கிழிப்பாரு. ஏற்கனவே திவாகரை தள்ளி விட்ட, சண்டைக்கு போற, இப்ப கொடுத்திருக்க சூப்பர்வைசர் வேலையும் ஒழுங்கா பண்ணாம தண்ணியை விட்டுட்ட, Bigg Boss கிட்ட கெட்ட பேர் சொல்லிட்டு சம விடு விட போறாரு. எல்லோ கார்டு கொடுத்ததுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. அடுத்த எல்லோ கார்டு வாங்கக்கூடிய பர்சன் யார் பாத்தீங்கன்னா கெமி. சோ கெமி என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த தலை டாஸ்க்ல நம்ம பார்வதியோட தண்ணிய, பக்கெட்ல இருக்க தண்ணியை பிடுங்கி இவங்க ஊத்திருப்பாங்க. பார்வதி விளையாடுனது தப்பான ஒரு கேம் தான். அவங்க ஜீன்ஸை கொண்டு போய் வச்சுட்டு அப்புறமா தண்ணி பிடிக்க போயிருக்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் தண்ணி பிடிச்சிடலாம், அப்புறமா ஜீன்ஸை துவைச்சா சொல்லிட்டு பண்ணிருப்பாங்க. சோ கெமி யாரு தண்ணியை பிடுங்கி ஊத்துறதுக்கு? பார்வதி ஆடுற கேம் அவங்க ஆடட்டும், நீ ஆடுற கேம் நீ ஆடு. ஃபைனல் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss முடிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா டீலக்ஸ் டீம்ல இருக்கிற மெம்பர்ஸ் முடிவு பண்ணிப்பாங்க. நீங்க யாரும் முடிவு பண்ணி அவங்க கையில இருந்து தண்ணியை பிடிங்கி கீழே ஊத்துறதுக்கு உங்களுக்கு என்ன வேலை? உங்க வேலை நீங்க கேம் ஆடுற மட்டும் தான். உங்களை யார் தண்ணி ஊத்த சொன்னது சொல்லிட்டு கெமி போட்டு செம்ம விட்டு விட்டு விட போறார்கள். சோ அது மட்டும் நல்லா கன்ஃபார்ம். ஃபைனலா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் இவங்க வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல், நம்ம ஆதிரை அவர்கள். ஆதிரை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரில்லியன்ட் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா Bigg Boss டீமை தான் வந்து இவங்க தாக்கிட்டு இருந்தாங்க. டீம் செலெக்ஷனே சரியில்லை, திவாகர் எதுக்கு செலக்ட் பண்ணீங்க அண்ட் கலையரசனை எதுக்கு செலக்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு இவங்க சொல்றாங்க. உங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு வெளியில என்ன நடக்குது, எத்தனை ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு ஆதிரைக்கு எதுவுமே தெரியாது. எந்த இதுல இவங்க சொல்லலாம்? இவங்களும் ஒரு கண்டஸ்டன்ட் தான், உள்ள யாரு இருக்காங்களோ அவங்க கூட விளையாட வேண்டியது உங்க வேலை. ஆனா இவங்கள சம்பந்தமே இல்லாம எடுத்துருக்காங்க. மூணாவது நாளே போயிட்டு Bigg Boss டீமே Bigg Bossே கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு இவங்க புத்திசாலி கிடையாது. அது ரொம்ப ரொம்ப தப்பு. ரெண்டாவது மிகப்பெரிய தப்பு அவங்க பண்ணது என்னன்னா, தலை கேப்டன்ஷிப்க்கு மூணு பேர் போட்டிட்டாங்க, பிரவீன், துஷாரு அண்ட் இவங்க ஆதிரை. ஸோ ஆதிரைக்கு மாஸ்க் கொடுத்து அந்த மாஸ்க் போட சொன்னா மாஸ்க் போடாம நான் தான் தோத்துட்டேன், நான் எதுக்கு மாஸ்க் போடணும்னு சொல்லிட்டு கழட்டி தூக்கி போட்டாங்க. அகைன் Bigg Boss டீம் தான் அந்த எக்யூப்மெண்ட்லாம் வச்சுது. அந்த மாஸ்க், கருப்பு துணி, டிஷர்ட், அந்த கான்செப்டே தப்பு. எப்படி வந்து துஷாரு கருப்பு கலர் துணி கட்டியிருக்கலாம், அவன் முகம் பாரு இவ்வளவு பேர் மறைஞ்சிருக்கு, இது வந்து பாத்தீங்கன்னா கான்செப்டே தப்பு, ஏன் Bigg Boss டீம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அகைன் அண்ட் அகைன் அந்த Bigg Boss டீமையே வந்து அவங்க குறை சொல்லிட்டு இருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு தவறு. இது கண்டிப்பா Vijay Sethupathy அவர்கள் கேள்வி கேட்பாரு, ஏன் எல்லோ கார்டு கொடுக்குற அளவுக்கு போகலாம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு Bigg Boss டீமை வந்து அந்த கேமை, அந்த கான்செப்டை, அந்த கேமை ஆர்கனைஸ் பண்றவங்களே வந்து குறை சொல்ற பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா யாருமே இல்ல. இவங்க தான் எனக்கு தெரிஞ்சு முதல் தடவை. ஸோ இவங்க வந்து ரொம்ப பிரில்லியண்டான பர்சன், நம்ம நல்ல இதுவா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. அட் the same time இவங்களுக்கும் ஓட்டு பாத்தீங்கன்னா வெளியில விழுந்துட்டு தான் இருக்கு. திவாகருக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா ஆதிரை தான் இருக்காங்க, அப்புறமா தான் வியானா. ஸோ இனி பாத்தீங்கன்னா கமருதீன், எஃப்ஜே, கெமி அண்ட் ஆதிரை இவங்க நாலு பேருக்கும் செம விட்டு விடுன்னு சம்பவம் இருக்கு. எந்தாவது யாருக்காவது எல்லோ கார்டு இல்லைன்னா வேர்பல் வார்னிங் பயங்கரமா கொடுக்க போறாங்க. இதான் வந்து நல்லா தெரியுது. ஸோ வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ நீங்க இதே மாதிரியே நிறைய அப்டேட்ஸ் வேணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல உங்க எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.